அனமுகனகன நாயக சரணம் அங்குஷபாணி விநாயக சரணம்.
அனமுகன கண நாயக சரணம் அங்குஜபாணி விநாயக சரணம்.
அனமுகனகன நாயக சரணம் அங்குஷபாணி விநாயக சரணம்.
அனமுகனை கண நாயக சரணம் அங்குஜபாணி விநாயக சரணம்.
சுரமுதல் ஒரு கோடி ஒரு கோடி தொந்தி எவர் மூனிவருக்கும் வரம் அருள் முந்தி.
சுரமுக தேவர்கள் ஒரு கோடி தொண்டு தேவர் முனிவருக்கு வரம் அருள் கண்டு.
நாடகம் பண்பொடி பாடவே அருள் பூரி சரண் ஞாயிறனவா கூறவே அது துதிங்க.
நாடக பண்புடன் பாடவே அருள் புரி இடிய வல்ல விநாயகா சரணம்.
அங்க சுரமுதல் ஒரு கோடி ஒரு கோடி தந்தி எவர் மூடி வாரிக்கும் வரம் அருள் முந்திங்க.
சுரமுக தேவர்கள் ஒரு கோடி தொண்டு தேவர் முனிவருக்கு வரம் அருள் குண்டி.
அனமோக நகன நாயக சரணம் அங்குஷபாணி விநாய கால் கொண்டே கால் கொண்டே கால் கொண்ட முனிவர்கள் தேவர்கள் அர்ச்சனர் முனிவர்கள் துடித்து வாட ஆண்டவை இரண்ட மன்னம் கிடிதாங்க வட்டமிட்டு வருவார் கொடி பாயே.
தாரா தாரோ யாமி.
இந்த சீர்கொண்ட சீர்கொண்ட பிரகலாழ்வான் சரித்திரத்தை தேறிதலை ஒரு நாடகமா ஜகத்தில் பாட கால் கொண்டு எவ்வுயரும் தரவெட்டிக்கும் பரந்தாமன் திருவடியில் பணிந்தேனாமே. இந்த யாபீர் வனப்பெரியோர்களே உங்கள் சிந்தையில் போரித்தாருள்வீர்களே.
ஆஹா, விந்தையாவே வாழ்நாள் பெரியோர்களே உங்கள் சிந்தையை பொறுத்தருளுவீர்களே.
ஆஹா, பிழையற தெரிந்தோரெல்லாம் கேளுங்கள், இந்த பாலனமாடி மேல வைத்தாரு.
ஆகா அப்படியார தெரிந்தவரெல்லாம் கேளுங்கோ, உங்கள் பலனை மடி மேல வைத்தாளுங்கோ.
மல்லிகை முள்ளிய இரு ஆட்சியா மந்தம் போல் பாத பூஜை செய்யூரே.
மல்லிகை முல்லிகளிருவாட்டியா இந்த மைந்தன் பொற்பாத பூஜை செய்தூரே.
இந்த கதை தெரிந்த பெரியோரெல்லாம் வாருங்க, இந்த பரணமாடி மேல வைத்தாளுங்க.
யா கதை தெரிந்த பேர்களெல்லாம் வாருங்கோ, இந்த பலனை மடி மேல வைத்தாளுங்கோ.
ஆஹா எந்த யாவி வண்ண பெரியோர்களே உங்கள் சிந்தையில் போரு தருளும் பேர் கொண்ட தேவனவே பேர் கொண்ட தேவனவே பெருமாக்களில் கசிய பிரம்ம அருள்குமாரன் பிரியமா மேருக்கு நிகரான தென்பூஜம் பூஜபலம் படைத்த தீரமே.
தாரா தாரோ யாமி
கால் கொண்டு கால் கொண்ட இரவு பகல் எவராலும் அழிவில்ல கணவரம் பெற்ற தீரன். காலமொழி அசுரர் அமரருக்கு அஞ்சாத கரிதி முக முக உதாரன்.
தாரா யாமி
போர்கொண்டு போர்கொண்ட என்ற போது எவராலும் அழிவில்ல கணவரம் பெற்ற தீரன். அந்த போதக தேன்மொழி நீலாவதியுடன் நான் புருமனது புரிந்தவன்.
தாரா யாம் ஆவி
சீர்கொண்டே சீர்கொண்ட பிரகலால் வாச சீர்கொண்ட சித்திர விச்ச அமர்த்திடும் சிமாதன மத்தியில் ஜெயரஞ்ச மிகக்கஞ்ச சக்ரேஸ்வர சுரன் கொழுவானே இராணியா சுரன் கொழுவானே.
சூரன் கோலோவாரே இராணியா சூரன் கோலோவாரே
ஆஹா சுரன் கொழுவானே இராணியா சுரன் கொழுவானே.
சூரன் கோலோவாரே இராணியா சூரன் கோலோவாரே.
ஜெயமற்றிலும் பூக பயமற்றின்
பயமொன்றில் சாகாதவ செய்து வரம் பெற்றே,
பயமற்றொன்றிலும் சாகாதவன் செய்தி வரம் பெற்று
பயமொன்றில் சாகாதவ செய்து வரம் பெற்றே.
பிரம்ம கைதலிய பிரம்ம கைதலில பிரம்ம கைதலிய அருள பெற்றவன் பிறகோடாமல வன்மையுற்றவன்.
அருள பெற்றவன் அருள பெற்றவன் ஜெயம் பெற்ற புகழ் பெற்ற கசிய பிரம்மன் பெற்ற தீரன் கோலுவாரே இரணியா சூரன் கோலுவாரே.
மந்திரிமார்கள் ஜெயம் என்றால் தெரியுமா?
ஜெயம் என்றால் சொன்னால் தெரியும்.
ஜெயம் என்றால் என்ன போலற்ற ராட்சதரிடத்திலே சமராகியே யுத்தம் செய்து தோல்வி இல்லாமல்படி ஜெயம் கெளித்தது ஜெயம்.
அது ஜெயமா?
அப்படி புகழ் என்றால் இத்தாகிய நிறைந்த கூட்டத்தில் ஒரு சின்ன சிறிய பாலியன் நின்று வார்த்தையாடினால் அதுவே பெரிய புகழ். ஆனால் இன்னும் தெரிவிக்கிறேன், ஆனாலும் ஜந்தன் ஆயுதத்தால் ஜாடோ,
ஆனாலும் எந்த ஆயுதத்தால் ஜாடோ,
ஆனாலும் எந்த ஆயுதத்தால் ஜாடோ,
ஆனாலும் எந்த ஆயுதத்தால் ஜாடோ,
அங்கைய மரமல்லான் மரம் பெற்றே.
ஆனாலும் எந்த ஆயுதத்தால் ஜாடோ,
அல்லுமகாலினில் அழியாத அறநீடோ,
அல்லும் பகலிலும் அழியாத அறநீரோ,
மரமலெங்கும் வாரம் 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 பெற்றே,
வாரமெங்கும் வரம் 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 பெற்றே,
சூரதி சூரன் ஊரம் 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 வற்றே.
சுரதி சூரன் உரம் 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 பெற்றே.
மகிழ்ந்த புகழ் மகிழ்ந்த புகழ் மகிழ்ந்த புகழ் வந்தேற்றுட எகிர்ந்து புலவூர் வாட்டிட.
புகையேற்றிட புகையேற்றிட சுரதி சூரன் வந்தேன் ஒரு மிக்க சுரபிரதாபன் வந்தேன்.
மந்திரிமார்களே, சிரசிலிடமாக இருக்கக்கூடிய ஒன்பது ரவரத்தினம் இழத்த ஒரு முடியானது எவ்விதமாக இருக்கின்றது பார்த்தனியா?
அப்படியே ஜொலிக்கின்றது.
காலையில் கீதையில் கதிரோன் என்பவன் ஒரு உதயமாக வருகின்றான். அதற்கு சமதியாக இருக்க வேண்டும். அது தவிரவும் அல்லு பகாலிலும் அழியாத அறநீடோ,
ஆமா. அல்லு மகளில் அழியாத நரநீடோ,
அல்லு பகாலில் அழியாத அறநீடோ,
அல்லு மகளில் அழியாத நரநீடோ,
பரமலான் வாரம் பெற்றே,
பரமல வர நான் பெற்றனே என்று,
அந்த மரமலான் வாரம் நான் பெற்றனே என்றே.
பரமல வர நான் பெற்றனே என்று.
அமைச்சர்களே, அல்லும் பகலும் அறுபதாய் நேரமும் எந்த நேரமும் சாவில்லாத வரத்தை பெற்றவன் நான் ஒருவன் தான்.
உண்மைதான்.
அது தவிரவும் ஜயித்த கூலசா கேசரே வந்தேரிதோ, ஜயித்த கூலசா கேசரே,
தகித்த கூல சாய்கேஸ்வரோ வந்த நிதோ, தகித்த கூல சாய்கேஸ்வரோ
ஜயித்த கூலசா கேசரே வந்தேனிதோ,
வந்தே நிதோ,
ஜயித்த கூலசா கேசரே.
தகித்த கூல சகேஸ்வரே வந்த நீதோ தகித்த குல சகேஸ்வரே.
மந்திரிமார்களே, கைத்தொழுத அன்னை வரும் கடவுளன் என்னை போற்று.
கைத்தொழுதானை வரும் கடவுள் என்னை போற்று.
கைத்தொழுத அன்னை வரும் கடவுளன் என்னை போற்று.
கைத்தொழுதானை வரும் கடவுள் என்னை போற்று.
தேவனன் பகவானன் பரமனன் ஈசனன் கசிவனன் ஏகனன் இறைவனன் கருணவில்லாசே இரே புவி கை கொள்ளும் நேசே.
என்னை போற்ற, தன்னை போற்று, என்னை போற்று, என்னை போற்று, தன்னை போற்று, தன்னை போற்று, தன்னை போற்று. கருணவிலாசே இரேழு பூமி கை கொள்ளும் நேசே.
ககன தேவர் முன்னியோர்கள் நடுங்க,
சகல தேவர் முனியோர்கள் நடுங்க,
கரியமாலு கயல் ஓ சிவன் ஒடுங்க,
கரியமாலு சிவனோ சிவன் ஒடுங்க,
காதலதா கை பூதல மீதினில்
காதலதா கை பூதல மீதினில்
கலிங்கி காசிபர் அழிக்கு சுதரன்
தகித்த குலேஸ்வர வந்தேனிதோ வந்தேனிதோ.
முறை. ஆனால் நமது இடதமாபுரின்னு சொல்லக்கூடிய மணிநகராபுரி பட்டணத்தில் தேச வளப்பங்களை விசாரிக்க வேண்டிய ஆவலூட்டனாக இருக்கின்றேன். நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு தக்க பதில் தெரிவிக்க வேண்டும்.
அப்படியாகட்டும்.
தடமகுடே தடமகுட முடியரசர் கிடுகிடனவே நமது தாள்களை பணிகின்றாரா? தரணிதனிலே தரணிதனில் இரணிய நான் கருடபதம் கதி என்று தலமுவதும் துதி செய்குதா. திருலோகம் திருலோகம் அதில் என்ன விட தெய்வம் வேறென்று நீங்க செப்பு மொழி கேட்டதுண்டோ? விசுமகுல மாதர்கள் விசுமகுல மாதர்கள் நமது ராட்சத பெண்களுக்கு அங்கே ஊழியம் செய்கின்றாரா? அமைச்சரே, நாம தேவ பெண்களுக்கு அந்த ராட்சத பெண்களுக்கு தேவ பெண்கள் சீவி முடிப்பதும் சிங்காரிப்பதும் நாள் தவறாமல் படி முடிந்தேறி கொண்டு வருகின்றதா?
ஆனால் எந்த விதமான தவறில்லாமல் வெடிக்கு ராட்சத பெண்கள் என்ன சொல்லுகின்றார்களோ அதை தவறு இல்லாமல் வெடிக்கு அந்த தேவமாதர்கள் கண்டிப்பாக தவறாமல் நடக்கின்றார்.
தவறில்லாமல் நடக்கின்றார்.
உண்மைதான்.
அது தவிரவும் அதை செய்த அடம் செய்து எந்த நிட தம்பியை கொண்டிட்ட அந்த அரிய கண்ணால கண்டீர்களோ?
யாயம்
சரிகாரே சரிகாரன் அவனிட உதிரத்தினால் என் தம்பியக்கு நான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். மந்திரிமார்களே, சூது மார்க்கமாகவே துர்மார்க்கல வேண்டி சூகரமாகிய வெள்ளப்பஞ்ச அவதாரம் எடுத்தான். வெள்ளப்பஞ்ச அவதாரம் எடுத்து என் தம்பியாகி இரநாட்டனை கொண்டு விட்டான்.
ஓ, செத்து போனார் அவன் தம்பி.
ஆமா, அதனால் அவன் இருக்கிறான் என்றும் இல்லை என்றும் ஒரு விஷயம் தெரியவில்லை. நீங்கள் அனைவர்களும் காடு, மலை, குகை, வனம், வனாந்திரம், எட்டியால் செய்யக்கூடிய ஓமகுண்டம், வயலக்கூட்டம், சிசுகத்தி, கோகத்தி, இது கண்டிப்பாக இருப்பான். அவன் இருந்தால் அவனை விடாமல் பிடித்து கட்டு குண்டு கட்டாக நேரிட்டு கொண்டு வாருங்கள்.
அப்படியே
இந்த அருவாள் செல்லுங்கள்.
அப்படியே சென்று வருகிறோம்.
சென்று வருகிறோம்.
நான் கண்டுபிடிச்சு வந்துடுறேன்.
வெண்ணாட்டு உலகை கொள்ளை அடித்தார் மகனே கண்டு தேடினார்.
வெண்ணாட்டு உலகம் கொள்ளை கொண்டார் அந்த ராகவையே
கண்டு தேடினார்.
வெண்ணாட்டு உலகை கொள்ளை அடித்தார் மகனே கண்டு தேடினார்.
வெண்ணாட்டு உலகம் கொள்ளை அடித்தார் ராகவனே கண்டு பிடித்தார்.
அந்த தேவய தேவலோக மது புகுந்தான் மாயல் காணாமலே மானோவாடினார்.
தேவலோக மாதை புகுந்தார் தேவியாராமல் வாடினார்.
ஆனால் காடு, மலை, குகை, வன வனாந்திரங்களெல்லாம் பார்த்தோம், அங்கும் அகப்படவில்லை. ஆனால் தேவலோகம் சென்று பார்த்தோம், சத்தியலோகம் சென்று பார்த்தோம், எங்கும் கிடைக்கவில்லை. ஆனால் அரசர் எவ்வாறாக தெரிவித்தாரோ தவறாமல் பார்த்தோம், கிடைக்கவில்லை என்று தெரிவித்தார். தேடி பார்த்தீர்களா, எங்கேயாவது தூங்கிக் கொண்டிருந்தீரா என்று கேட்பாங்க இல்லையா? அதனால் நாம் சென்று பார்த்தேன் என்று சொல்லிவிடலாம், அதுதான் தக்க யோசனை. ஆனால் பிரபு
மந்திரிமார்களே,
நாங்கள் சென்று தேடி எங்கும் காணவில்லை என்று வரும் வழியில் சின்ன உருவாக திருமண் அடை அணிந்து திருத்துழமாலை அணிந்து கொண்டு எதிரே சின்ன உருவாக அகப்பட்டார்.
ஆனால் நீங்க சென்று இல்லை என்றவன் இருக்கிறான் என்று செய்தி தெரிவித்தது மகா சந்தோஷம். அமைச்சர்களே,
அவனை இறுக்கி பிடித்தோம். அன்னவன் மாயமாக ஆனால் இருக்கின்றான்
மறந்துவிட்டான், இருக்கின்றான்.
இருக்கின்றான். ஆனால் அப்படி இருந்தானா அதை இனி வீடு வேணாங்க அரியே,
இனி வீடு வேணாம் அரியே,
வேணாங்க அரியே.
இனி விட்டு வேணாம் ஹரியே.
இனி எவர்கள் சொன்னாலும் சரியே.
இனி அவர்கள் சொன்னாலும் சரியே.
தனிய வந்துடுமா என் தம்பிய கொண்டிட்ட சாமர்த்தியம் எங்க போச்சோ?
தனிக்கு வந்திடுமாய தம்பிய கொஞ்சிட்ட சமாத்தம் எங்க போச்சோ?
என் பேர் சொன்னா தத்தை தொடுங்களா ஆச்சோ?
என் பேர் சொன்னா தத்தளி தொடுங்களாச்சோ?
வெறும் மாவானி கணுகிய காலம் தடுகின படுகினான்.
கனிகிய காலமும் தனிகிய படியினால்
அரக்கர் மீது பட பெருக்கமாக கொண்டான்.
அரக்கர் மீதில் பட பெருத்தமாகி கொண்டார்.
ஆதலினால் அவங்க அணுவ மதனால்
ஆதலினால் அவனாண்டு மதனால்
பூதல மீதினிலே தெரியாமல் இனி விடுவேன்.
இனி விட்டு வேணாம் ஹரியே.
அடே ஓம் தையத்தா
அமைச்சர்களே, இல்லை என்றவன் இருக்கிறான் செய்தி நீ தெரிவித்தது மகா சந்தோஷம்.
பிரபு சந்தோஷம்
ஆனால் அமைச்சர்களே, அட ஆகட்டும் அரியே,
ஆகட்டும் ஹரியே.
ஆகட்டும் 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 அறிவாயலையே,
ஆகட்டும் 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 அறிவாயலவா.
ஆகட்டும் அவன் இந்த அண்டத்தில் ஒளிந்தாலும்
ஆகட்டும் அவன் இந்த அண்டத்தை ஒளிந்தாலும்
அந்த பூவான ஒன்றோ ரெண்டோ நாங்க அறிகூரங்க.
அந்த புவனமா
கண்டோ நான் அறிகிறேன்.
அவன் எந்த தம்பியை கொண்டு ஏமாற்றி திரிகூறாங்க.
அவன் எந்த தம்பியை கொண்டு ஏமாற்றி திரிகிறான்.
அவன் எனக்கு பயந்து கொண்டு எங்கேயே இருக்கிறாங்க.
எனக்கு பயந்து கொண்டு எங்கேயோ இருக்கிறான்.
ஆகட்டும் எனக்காக அவன் இருக்கட்டும் ஒரு வேலை.
ஆகட்டும் எனக்காக இருக்கட்டும் ஒரு வேளையும் விட்டு வருகிறேன், கொண்டு வருகிறேன்.
அஞ்சு பொழுதினில் அஞ்சு பொழுதினில் அஞ்சு பொழுதினில் கொண்டு வருகிறேன். இந்திரன் சில அவனுக்கு தருகிறான்.
ஆகட்டும் ஆகட்டும். ஐயோ
அமைச்சர்களே, சூரனோ சூரனோ நானுமானால் சூதானம் அயன் தன்னை ஆறவே அவனை வெற்றி அவனிட உதிரத்தாலே தாரையன் தம்பி எங்கே தாரையன் தம்பியற்கு தர்ப்பணம் செய்யாவிட்டால் வேறொரு அமைச்சமான நிரணிய நெல்லபாரி.
பிரபு
ஆனால் சூது மார்க்கமாகவே வெள்ளப்பன்றி அவதாரம் எடுத்து என் தம்பியாகி இரணாட்சதம் அடித்து விட்டான்.
ஆமா
அமைச்சர்களே, ஆனால் இதோ மணிநகராபுரி பட்டணம் சொல்லக்கூடிய இரதமாபுரி பட்டணத்தில் ரஜிதகத்தை சிபாதனத்தை வகித்து அது மேல வந்து கொண்டிருக்கின்றேன்.
பிரபு ஆஹா ஆ ஆ ஆ அப்படி ஆகட்டும்.
பாரா உஜாரக செய்து கொண்டு வாருங்கள்.
ஆனால் பிரபு,
அமைச்சரே,
இதோ திருலோக சஞ்சாரியா வழங்கும்படியான நாரதர் வந்தார் நமது பேட்டியை காணும் பொருட்டாக.
ஆ
ஆனால் வந்த காரணம் யாது என்று கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவர் என்ன தெரிவித்தார்? அரசருடைய புத்திரன் பிரகலாதனுக்கு வயது என்ன ஆகிறது என்று கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐந்து வயது என்று தெரிவித்தேன். அப்படி ஐந்து வயதானால் நல்ல பருவ காலம் பாடசாலையில் வைத்து அவருக்கு உகந்த ராட்சத குலவேதங்களை ஓதி வைப்பதற்கு நல்ல தருணம் என்று தெரிவித்தார்.
ஆ ஆ
ஞாபகம் இல்லாமல் விட்டுவிட போகிறார், இதன் ஞாபகம் ஊட்டுங்கள் என்று சொல்லிவிட்டு நாரதர் சென்று விட்டார். இதுதான் விஷயம்.
சரி, அது விஷயத்தை நான் கவனித்துக் கொள்கிறேன். மந்திரிமார்களே, அட உண்டிதோ உண்டிதோ, நான் நினைத்தபடி சரியாக்கவில்லை, எனக்கு மேல் தெய்வம் இல்லை.
பிரபு
தென்னனசே தென்னனசேர் என் மகன் பிரகலாதனுக்கு சீக்கிரமா கல்வி தெளிவாக வேண்டும். வந்தன சேர் மாதரோடு அறிக்கை செய்து என் மனைவி என்னும் நீலாவதியை வர செய்வீரே. அமைச்சர்களே, எனது பட்டமேசியாகிய நீலாவதியை நான் மறுபடி செய்துள்ள சீக்கிரம் தெரிவிப்பீர்கள்.
பிரபு, அப்படியே ஆகட்டும்.
தன்னருகேவல் செய்யும் தையாரால் முகத்தை நோக்கி
தையாளால்
தயாரால் முகத்தை நோக்கே
பொன்னானே மனையிலேகி பூங்குழல் மாதெழுந்து
தாரா தாரணம் ஆம் ஆனம்
எண்ணி நீர் அழைத்தீர் என்று என் இழை மார்கள் சொல்ல
ஏந்திரமார்கள் சொல்ல
வண்ணமயில் போலிலா வதிய நான் வருகின்றேனே.
தாராம் தானானம் ஆனாம்
வந்தேனே சிங்காரலீலா வதியும் வந்தேனே.
வந்தேனே யார நீலா வந்தேனே
பாத்தியம்
நெத்தினில் தூரத்தில் நிக நிக வெனவே
நெத்தேய
நிக நிக
நிக நிக வெனவே நெத்தினில் தூரத்தில் நிக நிக வெனவே. அடியோ செய்யாள், நான் இப்பேற்பட்ட சபம் வந்தேனே, என்னுடைய நாமதேனம் என்னவென்று தெரியுமா?
ஏமா? ம் எனக்கு தெரியும், நீ மத்தவங்களாம் தெரியணுமே, நீ சொல்லு.
மணிநகராபுரிய ஈரேழு பதினாலு லோகத்தையும் ஆண்டு வரக்கூடிய இரண்யேஸ்வரர் மனைவி லீலாவதி அம்மன் என்று நன்கர புரிந்து கொண்டாயா?
ம் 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 ஆ ஆ அப்படியே நான் தெரிஞ்சுக்கணுமா?
அப்படி இருந்த போதிலும் இன்றைய தினத்தில் என்னுடைய பதியானவர் வரும்படி உத்தரவு.
ஏன் ஆ ஆமா, அப்படியே செல்வோம்.
அப்படியே செல்லுவோமா? மேட்டியாயிரேழு லோகம் மென்மையோடு அரசளிக்கும்
மென்மையோடு அரசளிக்க
தாசியா வலிமை பெற்ற உன் தாளினை கடியால் போற்றி
தாராம்
பட்டினில் உயர் போல் எங்கும் பறிவுட எனக்கு மாலை
பரிவுடன் எனக்கு மாலை
சுட்டிய பிராணநாதம் உன் திருவடி கடியாள் போற்றி. வந்தனா ராஜா வந்தனா
வந்தன
ராஜா வந்தனா
மெட்டியாயிரேழு லோகம் மென்மையோட ராஜாளிக்கம்
ஏட்டியாயிரேழு லோகா
மெட்டியாயிரே லோகோ மேன்மையோட அரசாளிக்கா
மேன்மையோட
மெட்டியாயிரேழு லோகம் மென்மையோட ராஜாளிக்கம்.
மெட்டியாயிரே
வந்தானா.
பிராணபதி,
பெண்ணே லீலாவதி.
தங்கள் புட்டிந்தாமரை பொற்பீட கமலங்களுக்கு உன் தேவியாளாகிய லீலாவதி அநேக சரணம்.
ஆனால் லீலாவதி, அந்த கண்டிலே எனது தந்தை அந்த காசிபர் எனக்கு நின்றாய் உண்டனை வேத சாசம் அங்க ஓதி வச்சதினால் அந்த
பிராணபதி, ஆரா
உண்டனை வேத சாசம் ஓதி வச்சதினால் அந்த இந்த அண்ட பிண்டத்துக்கெல்லாம் ஆண்டவனானுமானேன் வென்றிட இதுக்கு சாட்சி வேற என்ன சொல்வாய் மாதே. அந்த ரெண்டு சராசரம் ஈரு எழுபது நான்கு லோகம், இருநூத்தி இருபது நான்கு பவனம், கொடுமுடி திருபுவனம், சப்தசாகரம், தாமரச்சங்கம், இது மத்தியில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் எருமக்கடை எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவபேதங்களுக்கும்
ஆ
ஆமா
காட்சியாக சூழ்ச்சியாக கடவுளாக வளர்ந்து வருகின்றேன்.
ஆ ஆமா.
என் பாதார விந்தத்தை ஆதாரமாக சேவித்துக் கொண்டபடினால் எங்கென்றைக்கும் சுகமங்கலமாக இருக்க வேண்டும்.
ஆ
எழுந்திரும் பெண்ணே நீலாவதி.
ஆ நல்லா இரு.
பிராணபதி, இப்பேற்பட்ட குரு சமூகம் அடியாள ஒரு பொருட்டாக எண்ணி அழைத்த காரணம் யாது?
ஆ ஆ ஆ ஆ
தெரிவிக்கின்றேன். கண்மணி பிரகலாதனுக்கு வயது அஞ்சானதினால் அன்னவன கல்வி சால்வத்தை கல்வி நூல்களை தெரிவிக்க வேண்டுமான கருத்தை கொண்டு இத்தாகிய குரு சமூகம் வரும்படியாக தெரிவித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஓ மனதுக்கு அடி சம்மதம் தானா?
பெண்ணே பெண்ணே
சம்மதம் தானா பெண்ணே தனையன் பிரகலாதனுக்கே
சம்மதம் தானமாதே தன்னையன் பகலாதனுக்கு
ஐயப்ப
செம்மாயுடன கல்வி செழுங்காலை போதிக்கங்க.
சம்மதம் தானா பெண்ணே உனக்கு சம்மதம் தானா.
பெண்ணே நீலாவதி, கண்மணி பிரகலாதனுக்கு நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைஞானம், தொண்ணூத்தா தத்துவம், விதிகாய முறை, வேதபுராயணம், வில்வித்தை, பாடபிரயோகம், நமது ராட்சத உலக வேதங்கள் தவறென்று ஓதி வைக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு விரும்பியாக தெரிவித்தேன்.
பிராணபதி, ஆ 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 இதை தெரிவிக்கின்றேன்.
ஓ மனதுக்கு சம்மதம் தானா?
சம்மதம் தான் துறையே தனையனுக்கு ததிது நல்ல மாறாயே.
சம்மதம் தான் துரையே தனையனுக்கு சரீது நல்ல மாறையே.
சம்மதம் தான் துறையே தனையனுக்கு ததிது நல்ல மாறாயே.
எனக்கு சம்மதம் தான் துரையே தனையனுக்கு ஓ ததீரு நல்ல மாறையே.
இந்த செம்மையுடனே கல்வே செங்கல்வி சாலையில்
செம்மையுடனே கல்வி அந்த செங்கல்
செங்கல் சாலையே
சிறுவன் தன்னை அமைக்க பருவம் இது நல்வேளை.
சம்மதம் தான் துரையே தனையனுக்கு ததீது நல்ல மாறையே.
துரையே தனையணிக்கு சரீது நல்ல மாறையே.
பிராணபதி, நம்முடைய மகனாகிய பிரகலாதனனை கல்வி சாலையில் வைக்க அடியாளுக்கு சம்மதம் தான்.
பெண்ணே நீலாவதி, ஆ ஆ ஆ பேஸ் ஆ ஆ ஆ ஆ
எப்படி என்றால் தாசி பெண்களையும் கிளிப்பிள்ளைகளையும் பச்சை முழுங்களையும் இளமையில் வளைத்தால்தான் வளையுமே தவிர முதுமையில் வளையாது.
ஆ ஆ ஆ ஆ பேஸ்.
ஆதலால் கல்வி சாலையில் வைப்பதற்கு அடியாளுக்கு சம்மதம்.
அப்ப.